வணக்கம், welcome to a treasury of cooking videos, Nagai Nimmi's VEG Kitchen. உங்கள் நிர்மலா சத்யமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்க்ரீடியன்ட் ஷார்ட் டெமோ சுவையான சமையல். இன்றைக்கி ஒரு பழமையான ரெசிபி வகையில் பாகற்காயில் ஒரு பச்சடி, ஒரு விருந்து, பாகற்காய் பிடிச்சவங்களுக்கு ஒரு விருந்து செய்து காட்டப் போகிறோம். பாருங்கள், இதுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய், அதாவது பெரிய நெல்லிக்காய் அளவு புளி, அதே அளவு உப்பு எடுத்து நம்ம கொதிக்க தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. இதை மாதிரி எப்போவுமே புளி சமைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். இப்போ நான் 100 கிராமு பாகற்காய் எடுத்துக்கோங்க. 100 எந்த விதமான பாகற்காய் இருந்தாலும் பரவாயில்ல. சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் 100 கிராம். அதே அளவு பாகற்காய் எவ்வளவோ அதே அளவு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த பாகற்காய் லைட்டாக பழுக்க தொடங்கி இருக்குது. இப்படி பழுக்க தொடங்குனா அது நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது, அதுலேயே ஒரு ருசி இருக்குது. வீண் செய்யாமல் நம்ம சாப்பிட்லான்றக்காக அதையும் சேர்த்து நான் நறுக்கி காட்டியிருக்கேன். இப்போ ரெண்டையுமே சமமாக ஒரே மாதிரி பொடுசாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா, ஒரு சின்ன கப்பு, சின்ன கரண்டி வெள்ளை எள்ளு அல்லது கருப்பு எள்ளு. நான் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இந்த காரத்துக்கு 6 மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டுக்கு தகுந்த காரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ வெறும் கடாயில் நல்லா சூடானதுக்கப்புறம் மிளகாவை எப்பயுமே நான் ரெண்டாக கிள்ளி தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுப்பேன். அப்போ தான் அந்த விதையும் நல்லா மொறு மொறுன்னு சூடாகும். இது எங்கள் பழமையாக எங்கள் வீட்டில் ஒரு பெரியவங்க செய்வாங்கனால அப்படி செய்கிறேன். இப்போ அது சூடானதுக்கப்புறமா இந்த வெள்ளை எள்ளையும் சேர்த்துட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் கைவிடாமல் மொறு மொறுன்னு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த எள்ளு பொரியிறது பொரிஞ்ச உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விடுங்க. எதுவே இது வந்து நல்லெண்ணெயில் தான் செய்வாங்க. நான் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்த தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் நல்லா தாராளமாக பெருங்காயமும் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். இப்போ கடுகு பொரிச்ச உடனே இந்த பொடிசாக நறுக்குன பாகற்காயை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்து அந்த எண்ணெயில் வதங்குங்க. கொஞ்சமாக ஒரு சிட்டி உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம புளியில் ஏற்கனவே உப்பு சேர்த்தாச்சு. ஸோ இந்த பாகற்காய்க்கு வதங்கிறதுக்காக ஒரு துளி உப்பு. இப்போ மூடி வச்சு அந்த எண்ணெயில் கலர் மாறி கொஞ்சம் வதங்குற வரைக்குமே மூடி வச்சு வதக்கிக்கிட்டே இருங்க. இந்த டைம் கேப்பில் நாம் எள்ளையும் மிளகாயும் நாம் பொடி பண்ணியாச்சு. இந்த புளியையும் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு இந்த பாகற்காய். இந்த ஸ்டேஜில் நாம் இந்த வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் இப்போ வதக்கும்பொழுது அதே மாதிரி ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்துக்காக ஒரு உப்பு சிட்டிகை சேர்த்துட்டு திரும்பவும் மூடி வச்சு மூடி வச்சு வதங்குங்க. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் பாதி அளவுக்கு வெந்துற வரைக்குமே மூடி வச்சு தான். இப்போ இந்த புளி அரைச்சி வச்சுருக்கேன். இப்படி ஊற வச்சு புளி அரைச்சி கரைக்கும் பொழுது நமக்கு வேஸ்ட் ஆகாமல் நமக்கு பல்ப் புளி கரைசல் கிடைக்கிறது. பார்த்தீங்களா? இந்த புளி ஒரு நெல்லிக்காய் அளவு புளிக்கு இவ்வளோ தான் நமக்கு மிச்சம் அந்த சக்கை. இப்போ நம்ம தேவை அவ்வளோ புளி தேவை கிடையாது, அதில் பாதி தான் நான் புளி கரைசல் சேர்த்துருக்கேன். இப்போ முக்கால் பதம் வெந்துருச்சு. இது வந்து அரிசி, அதாவது சாதத்துக்கு ஊற வச்ச அரிசி, அந்த தண்ணி அலம்பிட்டு ஊற வச்ச தண்ணி எடுத்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த அரைச்ச பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் தண்ணி வீட்டோட நீங்கள் நைஸாக அந்த மிக்சிலே அரைச்சிக்கலாம். நான் பொடியாக போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் நல்லா நிறைய வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த பாகற்காய்க்கு அப்போ தான் சுவை கூட்டும். நான் நல்லாவே சேர்த்துருக்கேன். இல்லை உங்களுக்கு பிடிக்காதுன்னா கம்மியாக கொஞ்சமாக சின்ன கட்டி வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டும். அப்பப்போ கிளறி கிளறி விடுங்க. இப்போ கொதிக்க கொதிக்க அந்த காரம், எள்ளுடைய சுவை, வெல்லம் சுவை, புளி சுவை எல்லாம் அந்த பாகற்காயில் இழுத்து திக்காக வரணும். இப்போ இது ஒரு பழமையான ரெசிபி. அதாவது எள்ளையும் மிளகாயும் வைத்து நான் ஏற்கனவே தனியா, அதாவது தனி மல்லி விதை இருக்கு இல்லையா, அதுவும் சிகப்பு மிளகாயும் வச்சு ஒரு பச்சடி செய்து கொடுத்துருக்கேன். இப்போ நல்லா குழைவாக தொடாமல் வந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே கடாயில் இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், அப்படியே சுண்டி வந்துடுச்சு. இப்படியே இப்போ எடுத்து வச்சு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நான் மத்தியானம் சமையலுக்கு சாதத்தோட சக்கரவள்ளி கிழங்கு பொரியல், காலை செய்த கொஞ்சம் உப்புமா, தயிர் பச்சடி சேர்த்து சாப்பிட்ருக்கோம். இப்போ இந்த பச்சடி இன்றைக்கி சாப்பிட்றத விட மறுநாள் ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் நான் மறுநாள் தண்ணி சாதம் எடுத்து வச்சு அதில் நான் தொட்டு சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எள்ளு பச்சடி பாகற்காயில் செய்து பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். நன்றி.